புதுச்சேரி அருகே அரசு பொது மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவுக்கு செல்லும் சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் புதிய சாலை அமைக்க வேண்டி அப்பகுதியைச் சேர்ந்த சமூக அமைப்பினர் சிலர் யாசகம் பெற்று நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியின் நகரப் பகுதியில் அரசு பொது மருத்துவமனை இயங்கி வருகிறது. இதில் நாள்தோறும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இந்த மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவுக்கு செல்லும் சாலை குண்டும் குழியுமாக உள்ளது. இதனால் அப்பகுதியில் இருசக்கர வாகனங்களில் செல்வோர், நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் அந்த சாலையில் இரண்டு புறங்களிலும் இருசக்கர வாகனங்கள் நிறுத்தப்படுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு ஆம்புலன்ஸ் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக சாலையை சரி செய்து அப்பகுதியில் வாகனங்கள் நிறுத்துவதை முறைப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இதனிடையே ஆபத்தான நிலையில் உள்ள அந்த சாலையிலிருந்து பொதுமக்களை காக்கவும் புதிய சாலை அமைக்க நிதி திரட்டும் வகையிலும் சமூக அமைப்பினர் சிலர் மருத்துவமனை வாயிலில் யாசகம் பெற்று நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.